மிக மிக அவசர பதிவோடு அல்லவா என் பிள்ளைகளை சந்திக்க நான் வந்து இருக்கின்றேன். நீ யாரென்று நினைத்து பார்த்திடாத ஒருவர் இப்பொழுது உன்னை வந்து சந்திக்கப் போகிறார். அவள் யாரென்று தானே நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உனக்கானவள், உன் உயிரானவள். நீ யாரை நேசித்து கொண்டிருந்தாயோ அந்த நேசித்த உறவானவள் இப்பொழுது உன்னை வந்து சேரத்தான் போகிறாள். இந்த கருப்பனின் வாக்கு பொய்க்காது என்று தெரியும் அல்லவா? இதோ வாக்கு மீறாமல் என் வாழ்க்கை இப்படித்தான் நடக்கும் என்று நீ யோசித்து கொண்டிருந்த வேளையிலே உன் விதியை மாற்றியமைத்து உன் தலையெழுத்தை மாற்றியமைத்து உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இப்பொழுது இந்த கருப்பன் நான் வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, சோதனைகள் பல சூழ்ந்து கொண்டு இருந்தாலும், சோதனைகள் உன்னை தொடர்ந்து கொண்டு இருந்தாலும் அத்தனை நிலையிலிருந்தும் வெளிவருவதற்கு உனக்கான தருணத்தில் நான் வெற்றி வாகை சூடுவதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும் போது நடப்பது எல்லாம் நினைத்து உன் மனம் இங்கு பதற்றமே அடைந்து கொள்ளாதே. உன் மனம் கவலை கொள்ளும் விஷயத்திற்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணமாகத்தான் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எந்த ஒரு நிலையிலும் சரி, எனக்காக என் அப்பன் இருக்கின்றான், என் ஐயன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்று நினைத்துக்கொள். அவர் வரவில்லை, இவர் வரவில்லை என்று யோசித்து யோசித்து நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் கவனம் இல்லாமல் இங்கு செய்து கொண்டிருக்கின்றாய். ஆர்வமில்லாமல் இங்கு செய்து கொண்டிருக்கின்றாய். கவனமில்லாமலும் ஆர்வமில்லாமலும் இருந்தால் எப்படி கண்ணின் மணியே உன் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும்? சோம்பேறித்தனத்தை கையில் எடுத்து விட்டால் இங்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது கேள்விக்குறியாகத்தானே இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், முதலில் உன்னுடைய மூட நம்பிக்கையும் சோம்பேறித்தனத்தையும் மூட வைத்துவிட்டு உனக்கான வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு ஓடிக்கொண்டே இரு. ஆனால் நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? என்ன செய்தாலும் என்ன நடந்தாலும் என்ன நினைத்தாலும் எனக்கு எதிர்மறையாக அல்லவா இங்கு நடந்து கொண்டு இருக்கின்றது, எனக்கே எதிர்வினையாக அல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ நினைத்து கொள்ள வேண்டாம். என்ன செய்தாலும் என்ன நடந்தாலும் இந்த அப்பனை முதலில் முழு முதற் கடமையாக நினைத்துக்கொள். இந்த அப்பனிடம் சொல்லிவிட்டு உன் வேலையை ஆரம்பித்துப்பார். அப்பா, நான் இதை உன்மேல் பாரத்தை போட்டு தான் செய்து கொள்ளப் போகிறேன். எப்படியாயினும் எனக்கு வெற்றி கிடைத்தே ஆக வேண்டும் என்பதில் நீ தெளிவாகவே இரு. நடக்கின்ற விஷயத்தில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்கும் பட்சத்திலே நீ எதற்காகவும் இங்கு மனமருந்தவே வேண்டாம். உன் மனம் கலங்குவதற்கு நான் இடம் கொடுக்கப் போவதே கிடையாது. எந்த ஒரு நிலையிலும் சரி, என் நிலை மாறாத என் பிள்ளைக்கு நிச்சயமாக வெற்றியைத்தான் நான் கொடுக்க போகிறேன். நம்பிக்கையின் வாசமாக நான் இருந்து கொண்டு இருக்கும்போது என் தங்கமே, நீ எதற்காக இங்கு அழுது கொண்டே இருக்கின்றாய்? ஒவ்வொரு சூழ்நிலையும் கடந்து வரும்போது ஒரு யுகமாக அல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ யோசித்து யோசித்து உன்னையே இழந்து கொண்டு இருக்காதே, உன்னையே வருத்தி கொண்டு இருக்காதே. என் ஆனாலும் என் மீது இருக்கும் நம்பிக்கையும் இழந்து விடாதே. சோதனைகள் எத்துணை வந்தாலும் இந்த கரை சேர்க்கும் வேலையை என் கருப்பன் பார்த்து கொள்வான். அவன் இருக்கும்போது எனக்கு என்ன இங்கு கவலை வந்துவிடப் போகிறது என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. எத்துணை சோகத்திலும் நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொண்டு தானே இருக்கின்றாய். உனக்கு முன்னால் சென்று உன்னை வழி நடத்துவதை நீ உணர்ந்து கொண்டு தானே இருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக தங்கமே எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? கவலை நிறைந்த இந்த விஷயத்தில் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு. நீ நிம்மதியாக இருந்தால் மட்டும்தான் நீ மன உறுதியோடு இருக்க முடியும். மற்றதையும் மற்றவர்களையும் நினைத்து நீ யோசித்து கொண்டு குழப்பிக் கொள்ளாதே. ஒரு முடிவை எடுத்த பின் அதிலிருந்து பின்வாங்கிக் கொண்டு இருக்காதே. அந்த முயற்சியிலிருந்து பின்வாங்கிக் கொண்டு இருக்காதே. உன் விஷயத்தில் நான் தான் உனக்காக வந்து கொண்டு இருக்கின்றேன். எந்த விஷயமானாலும் சரி, எதுவாயினும் சரி, உனக்கான வாழ்க்கையை சரி நடத்துவதும் சரி பண்ணுவதும் இந்த அப்பன் கருப்பனாக இருக்கும்போது உன் மனதில் நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன் கலக்கத்திற்கு இங்கு வேலையே இல்லை. எந்த ஒரு விஷயமானாலும் இந்த அப்பன் மேல் பாரத்தை போட்டுவிடு. புண்ணியமும் பாவமும் சுழன்று கொண்டேதான் இருக்கும். இந்த கால சக்கரம் சுழண்டு கொண்டு இருக்கும் போது ஏற்ற இறக்கங்களும் இருக்கத்தானே செய்யும். அதனால தான் சொல்கிறேன், இப்பொழுது இரக்கத்தை பார்த்தவுடனே நீ பயந்து பதற்றப்பட்டு என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் காட்டிலே கண்கட்டி விட்டது போல் நீ செய்வதறியாது திகைத்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, நான் தான் உன்னிடம் சொல்லி இருக்கின்றேனே, எப்படி பள்ளத்தில் இறங்கினாலும் மேட்டில் ஏறித்தான் ஆக வேண்டும் என்று. அப்படிப்பட்ட நேரத்தை எதிர்பார்த்துதானே நீ காத்து கொண்டிருக்கின்றாய். இதோ உனக்கான அந்த நல்ல நேரத்தை வரையறுத்துதான் இப்பொழுது உன் அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கின்றேன். எந்த ஒரு விஷயமானாலும் சரி, நீ நினைத்த காரியத்திலிருந்து பின்வாங்கி விடாமல் செய்து முடித்தே ஆக வேண்டும் என்ற வைராக்கியத்தை மட்டும் உன்னுள் வைத்து கொண்டு இருந்தால் போதும். நடப்பது எல்லாம் நல்லதுக்கே என்று நீ நினைத்துக்கொள். உனக்குள் ஒவ்வொரு விஷயமாக நான் பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்ததை அடைய விடாமல் உன்னை சுற்றியுள்ளவர்கள் இங்கு திட்டத்தை தீட்டிக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு நான் சற்றேனும் இடம் கொடுக்க போவதே இல்லை.
என் தங்கமே, உனக்குள் இருந்து நான் உன்னை வழிநடத்தி சென்று கொண்டு இருக்கும்போது, உன் மனதிற்குள் இருப்பதை நான் அறிந்து கொண்டு இருக்கும்போது கவலையெல்லாம் விட்டுவிடு. எந்த விஷயமானாலும் சரி, இந்த கடைக்கண் பார்வை, இந்த கருப்பனின் கடைக்கண் பார்வை உன்மேல் பட்டு விட்டாலே போதும். இனியெல்லாம் இங்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நன்றாக உன் வாழ்க்கை அரங்கேறும் நேரம் வேளையும் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையை பற்றிய கனவுகளை நீ என்னிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா? இனி அந்த கனவுகளுக்கான முயற்சியில் மட்டும் இறங்கிவிடு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். சோதனையின் உச்சத்திற்கே சென்று கொண்டு இருக்கின்றாய். ஆனால் மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் நீயாகவே அங்கு முடிவை எடுத்துக்கொண்டு அங்கு முந்திக்கொண்டு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி கொண்டு இருக்கின்றாய். ஆனால் மற்றவர்களோடு நீ உன்னை ஒப்பிட்டு பார்க்கும்போது உனக்கு ஒரு கஷ்டம் என்றவுடனே கண்ணீர் வந்து அங்கு கண்ணை கசக்கிவிட்டு மூலையில் முடங்கி விடுகிறாய். அதைத்தான் நான் வேண்டாம் என்று சொல்கிறேன். திடமான மனதும் மன வலிமையான நம்பிக்கையும் உன்னருகில் இருக்குமானால் உன்னால் இங்கு மற்றதை செய்ய முடியும் என்றுதானே அர்த்தம். நீ மற்றதை நினைத்து உன் மனதில் பதற்றம் அடைந்து கொண்டு இருக்காதே. என்ன வேண்டுமானாலும் நடந்துவிட்டு போகட்டும். என்ன நடந்தாலும் என் அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்காகவும் இங்கு கவலைப்படவும் கலங்கவும் அவசியமே இல்லை என்பதில் தெளிவாகவே இரு. நீ நினைத்த காரியத்தை நான் நடத்தி காட்டுவதற்கு வந்திருக்கும் போது எதற்காக என் தங்கமே உன் மன வருத்தம் இங்கு ஆளாக்கி கொண்டு இருக்கின்றாய்? வெற்றியின் பக்கம்தான் நீ இருந்து கொண்டு இருக்கின்றாயே. நீதியும் நேர்மையும் உன் பக்கம் இருக்கும்போது, உன் பக்கம் இந்த கருப்பனும் இருந்து கொண்டு இருக்கும்போது கவலையை மட்டும் எதற்காக நீ வளர்த்து கொண்டு இருக்கின்றாய்? நீ கலங்கி நின்றதற்கெல்லாம் இப்பொழுது விடை கொடுக்கும் தருணமாகத்தான் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கு வழிகாட்டியாக நான் வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பது எல்லாம் இனி நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். சொந்தங்களும் உறவுகளும் உன்னை சுற்றி நின்று இங்கு எதேதோ சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். சில பேர் அவமானத்தின் துரோகத்தையும் உன்மேல் வீசிக்கொண்டு இருக்கின்றார்கள். அந்த துரோகமும் அவமானங்களையும் தாண்டி என் பிள்ளைகளை ஜெயிக்க வைப்பது நானாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் இங்கு யோசிக்க வேண்டாம். நடப்பதையெல்லாம் நன்மைக்கு என்று எடுத்துக்கொள். நீ நினைத்த காரியத்தை நானே நடத்தி தரப்போகிறேன். எந்த ஒரு செயலானாலும் சரி, இந்த அப்பன் இருக்கும்போது உனக்கு கலக்கம் எதற்கு என்று மட்டும் எடுத்துக்கொள். உன் செய்வினைகளும் வஞ்சனைகளும் உன்னை சுற்றி இங்கு சுழன்று கொண்டு இருக்கின்றது என்று தெரியும். அதை நினைத்து மட்டும்தானே இப்பொழுது அழுது கொண்டு இருக்கின்றாய். அழாதே என் பிள்ளையே, நீ அழுவதற்கான விஷயம் இங்கு ஒன்றுமே நடக்கவில்லை. அதற்கான அவசியமும் இல்லை.
எல்லா வேலையும் நான் பார்த்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து தங்க பிள்ளையே இங்கு அழுது கொண்டு இருக்கின்றாய்? எதை நினைத்து தங்கமே இங்கு யோசித்து கொண்டு இருக்கின்றாய்? எல்லா விஷயத்திலும் உனக்கு நல்லதை நானே முன்னின்று நடத்தி தருவேன். சற்றும் பின்வாங்கி விடாதே. யோசித்து யோசித்து என்ன செய்தாலும் சரி, இந்த அப்பனின் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு. உன் மனக்குமுறல்களை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய். அந்த விஷயத்தில் நான் உனக்கு பதிலாக முடிவு எடுக்க இங்கு துணிந்து விட்டேன். துணிந்து விட்டதால் மட்டும்தானே நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் இங்கு உறுதியாக இருக்க முடிகிறது. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் வெற்றியின் பக்கம் இருந்து கொண்டு இருக்கும்போது இனி நல்லதை மட்டுமே நான் நடத்தி தருவேன். சந்தோஷத்தின் தருணத்தை அனுபவிக்க நீ இங்கு தயாராக இருக்கும்போது நீ நினைத்ததை நினைத்த மாதிரி தான் நடத்தி காட்டப் போகிறேன். கண் கலங்க வேண்டாம். கண் கலங்கியதற்கெல்லாம் நான் விடை கொடுக்கும் நேரமும் காலமும் வந்து விட்டது. நீ கவலைப்பட்டதற்கெல்லாம் பதிலும் கொடுப்பதற்காக நானே வந்து விட்டேன். என் தங்கமே, எதை நினைத்து வந்தாயோ அது என்னிடத்தில் வேண்டுதல் கேட்கும் நேரம் வந்து விட்டது. பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.